170 தொகுதிகளில் திமுக போட்டியிடப் போகிறது. மீதி 63 தான் கூட்டணி கட்சிகளுக்கு. காங்கிரஸ் போனால் போகட்டும், இருந்தால் இருக்கட்டுங்க. தேமுதிக பாமக சேர்த்துக்கொள்ளலாம், அதுக்கு படுதா ஓபிஎஸ் டிடிவியும் வர தயாராக இருக்கிறார்கள். பொங்கல் பரிசு தொகை, மகளிர் உரிமை தொகை கொடுக்கும் திமுக. வருவது வரட்டும், பார்த்துக்கலாங்க. நம்பிக்கையில் மு.க. ஸ்டாலின். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் தற்போது அனல் பறக்க தொடங்கியுள்ள நிலையில் ஆளுங்கட்சியான திமுக தனது தேர்தல் வியூகத்தை மிகவும் கராராக வகுத்து வருவதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளன. அதாவது வரவிருக்கும் தேர்தலில் குறைந்தது 170 தொகுதிகளில் திமுக தனித்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. மீதமுள்ள 63 இடங்களை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து வழங்க தலைமை திட்டமிட்டுள்ளது. கடந்த தேர்தல்களைப் போலவே இம்முறையும் திமுகவின் பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதால் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக இடங்களை விட்டுக் கொடுக்க தலைமை தயாராக இல்லை என்பதே தற்போதைய கள நிலவரமாக இருக்கிறது திமுகவில். குறிப்பாக 40 இடங்களை கேட்டு முரண்டு பிடிக்கும் காங்கிரஸ் கட்சி ஒருவேளை கூட்டணி விட்டு வெளியேறினாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை என்ற மனநிலையில் திமுக மேலிடம் இருப்பதாக தெரிகிறது. காங்கிரஸ் போனால் போகட்டும் என்ற துணிச்சலான முடிவுக்கு பின்னால் மாற்று சக்திகளை இணைத்துக் கொள்ளும் கணக்குள்ளது திமுகவிடம். அதாவது தேமுதிக மற்றும் பாமக போன்ற கட்சிகளை தங்கள் பக்கம் இழுப்பதன் மூலம் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகளில் தங்களது வாக்கு வங்கியை மேலும் பலப்படுத்த முடியும் என திமுக நம்புகிறது. இந்த கட்சிகள் இணையும் பட்சத்தில் காங்கிரசின் வெளியேற்றம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்பது அறிவாலயத்தின் கணிப்பாக இருக்கிறது தற்போது. மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோரும் திமுக கூட்டணியில் சேர தயாராக இருக்கிறார்கள் என்ற பேச்சும் அரசியல் வட்டாரத்தில் பலமாக தற்போது எழுந்துள்ளது. இவர்களை சேர்த்துக் கொள்வதன் மூலம் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கை சிதைக்க முடியும் என திமுக வியூகம் அமைக்கிறது. அனைவரும் உள்ளடக்கிய ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குவதை விட வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் திமுக நேரடியாக களம் காண்பது அக்கட்சிக்கு சாதகமாக அமையும் என தேர்தல் ஆலோசகர்கள் பலரும் திமுகவினர் கருத்து கூறி வருகின்றனர். ஆட்சிக்கு எதிரான சிறு அதிருப்திகளை சரி செய்ய பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள பொங்கல் பரிசு தொகை மற்றும் மகளிர் உரிமை தொகை ஆகியவற்றை பெரிய அளவில் கொண்டு சேர்க்க திட்டமிட்டுள்ளது திமுக அரசு. அதாவது மக்கள் நல திட்டங்களை இது தங்களை காக்கும் என்ற திடமான நம்பிக்கையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். வருவது வரட்டும் பார்த்துக்கலாம் என்ற மனநிலையில் எதற்கும் அஞ்சாமல் துணிச்சலான முடிவுகளை எடுத்து வரும் அவர் தேர்தலுக்கு முன்னதாகவே மக்களின் ஆதரவை தன் பக்கம் திருப்பும் அனைத்து வேலைகளையும் தற்போது தொடங்கிவிட்டார் மு.க. ஸ்டாலின். திமுகவின் இந்த 170 தொகுதிகள் பிடிவாதம் கூட்டணி கட்சிகளான விசிக மற்றும் இடதுசாரிகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தினாலும் இறுதியில் அவர்கள் திமுகவின் தலைமையை ஏற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடங்களை பகிர்வதில் இழுபறி நீடித்தாலும் பாஜக மற்றும் அதிமுக வீழ்த்த வேண்டும் என்ற பொதுவான நோக்கம் அவர்களை ஒன்றிணைக்கும். ஆனால் இம்முறை பேரம் பேசுவதில் திமுக மிகவும் கராராக இருக்கும் என்பதால் கூட்டணி கட்சிகள் தங்களது எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இது திமுகவின் ஆளுமையை வலுப்படுத்தும் ஒரு நகர்வாக பார்க்கப்படுகிறது தற்போது. முடிவாக 2026 தேர்தல் என்பது திமுகவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு வாழ்வா சாவா போராட்டமாகும். இதில் கூட்டணி கட்சிகளின் தயவை மட்டுமே நம்பியிருக்காமல் தனது சொந்த காலில் நின்று பெரும்பான்மை பெற வேண்டும் என்பதில் ஸ்டாலின் மிக தெளிவாக இருக்கிறார். நிர்வாக ரீதியான அதிரடி மாற்றங்கள், IAS, IPS அதிகாரிகளின் பணியிட மாற்றங்கள் என அனைத்தும் இந்த தேர்தல் வெற்றியை நோக்கி நகர்த்தப்படுகின்றன. எத்தகைய அரசியல் மாற்றங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் வலுவான கட்டமைப்புடன் திமுக தயாராகி வருவதால் தேர்தல் களம் இப்போதே உச்சகட்ட பரபரப்பை எட்டியுள்ளது தமிழகத்தில்.